கடவுளே அஜித்.
படம் நல்லா இருந்தா, சூப்பரா இருந்தா.
படம் பயங்கரமா இருக்கு, வேற மாதிரி.
Super super.
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
படம் வந்து அல்டிமேட்னு. தளபதி தலைவர் தான், அடுத்த தளபதியே அவர் தான்.
நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்கு.
சூப்பரா இருந்தது. அருமை அருமை. படம் முறையா இருந்துச்சு ப்ரோ.
Super mass bro. முடிச்சு விட்டாங்க.
தலைவர் வெறிதான்.
நல்லா இருக்கு, செமையா இருந்துச்சு. Super bro.
Siva வச்சு செஞ்சுட்டாரு ப்ரோ. அப்பெல்லாம் ஒருத்தர் இல்லை ப்ரோ. சும்மா லாஸ்ட்டாக ஒரு 2 நிமிஷம் கார்த்தி வந்து படத்தை காப்பாத்துறாரு, அவ்வளோதான்.
படம் மாசா இருக்கு.
படம் கொலை மாசு. இது வெறித்தன படம் இல்ல.
படம் மாசு
மாசு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் சம்பவம், செகண்ட் ஹாஃப் தரமான சம்பவம்.
தரமான படம் ப்ரோ, எல்லாரும் போய் பார்க்கலாம்.
செகண்ட் பார்ட்டுக்கு லீடு கொடுத்துருக்கானுங்கண்ணா, கொஞ்சம் மோசமாக தான் இருக்கு படம்.
Super super
super super
சூப்பரா இருக்கு, செம்ம
படம். சூப்பர்
படம் சூப்பராக இருக்கு.
வேற லெவல் தலைவா, செம்ம ஃப்ரேம், சரியா இருக்கு படம். படம் சூப்பர்ண்ணே.
படம் நல்லா இருந்துச்சு. அண்ணனோட தம்பிகள் வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. அண்ணனுக்காக நாங்கள் எதையும் செய்வோம், இறங்கி செய்வோம், இன்னமும் செய்வோம், செஞ்சுக்கிட்டு தான் இருப்போம்.
தலைவருக்காக எதா இருந்தாலும் இறங்கி செய்வோம்.
தலைவர் படம் ரெண்டாவது பார்ட்டுக்கு வெயிட்டிங்.
வெறித்தனம்.
நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
வேற வேற லெவல், வேற லெவல்.
நல்லா இருந்துச்சு ப்ரோ, பார்க்கலாம் ப்ரோ.
வேற மாதிரி படம், வேற மாதிரி, வேற மாதிரி.
மாசம் பண்ணிருக்காரு. சிவா படம் மாதிரியே தெரியல ப்ரோ, வேற மாதிரி இருக்குது. ஹாலிவுட் படம் மாதிரிலாம் இல்ல, இது வேற மாதிரி இருக்குது.
தாண்டிடுச்சு படம், வேற மாதிரி. அண்ணன் தலைவர் சூர்யா வேற மாதிரி.
படம் பிச்சை எடுத்துறாரு, மிஸ் பண்றதையும் எல்லாம் வந்து பாருங்க, பயங்கரமா இருக்கு படம்.
நல்லா இருக்குண்ணா படம், நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு
படம். சூப்பரா இருக்குண்ணா
படம். நல்லா இருக்கு. வேற மாதிரி, வேற மாதிரி.
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ரொம்ப கேவலமா இருக்கு
படம். சூப்பரா இருக்கு, வேற மாதிரி இருக்கு
படம். சூப்பரு. தலைவர் வேற ரகத்தை காட்டிட்டாப்ல.
படம் வெறித்தனமா இருக்கு, தியேட்டர்ல போய் எல்லாரும் பாருங்க.
படம் செம்மையா இருக்கு, பார்ட் 2 வேற இருக்கு, நல்லா இருக்கும் பாருங்க. 2.5 வருஷம் காத்துட்டு இருந்ததுக்கு அண்ணனால என்ன தர முடியுமோ அதை சிறப்பாக பண்ணிட்டாருண்ணே.
படம் சூப்பரா இருக்குண்ணா.
தரமான செய்கை, அவ்வளோதான்.
படம் சூப்பர். தலைவர் படம் ரொம்ப
தலைவர் படம் அருமையா இருக்கு. சிவா அண்ணா தரமான சம்பவத்தை காட்டிட்டாப்ல.
நல்லா தான் இருக்கு, நல்லா இருக்கு, செம்மையா இருந்தது. நெருப்பு. ஆனா பூஸ் பண்ணா படம்
சூப்பராக இருக்கு. நான் என்னடா சொல்ல முடியும், ஒயிட்டா இருக்குண்ணா. சூர்யானா ஒயிட்டு தானே. ஆனா நீ ஒண்ணு
நல்லா இருக்குண்ணா, வந்திருக்கலாம்.
படம் சூப்பர் சூப்பர் படம். Suriya, I love Suriya. திரும்ப திரும்ப பார்க்கலாம், வேற லெவலு.
சூப்பரா இருக்கு. வேற மாதிரி இருக்குண்ணே, வேற மாதிரி.
தரமான சம்பவம் தலைவா.
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு. சூப்பரா இருக்கு.
படம் நல்லா இருக்கு, சிறப்பாக இருக்கு.
படம் வந்து நல்லா தான் இருந்துச்சு. மனசாட்சியை தொட்டு சொன்னா எல்லாம் சேர்ந்து அடிச்சிருவாங்க. வேணாம், நல்லா இருந்துச்சு ப்ரோ.
தொட்டு சொல்லக்கூடாது நீ. படம் அந்த லெவல், வேற லெவல் படம்.
தலைவா கல்யாணம் ஆகி ஃபர்ஸ்ட் வருஷம் தலை தீபாவளி தலை வச்சு கொண்டாடிட்டோம்.
நெருப்பு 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 தானா?
வேற லெவல். எங்க
படம் செம்மையா இருந்துச்சுண்ணா. தலைவர் மிரட்டி விட்டுருக்காரு படத்தை. செம்மையா இருக்கு. செம்மையா. கண்டிப்பா ஃபேமிலியோட ஷோரா பார்க்கலாம். எல்லாரும் பார்க்கலாம். யார் வேணாலும் படம் பார்க்கலாம். செம்மையா இருக்கு.
நெருப்பு போல இருக்கு.
அஜித் ரசிகர் நகர
படம் நல்லா இருக்கு. படம் சூப்பராக இருக்குண்ணா. 2 வருஷத்துக்கு அப்புறம் சூர்யா கொடுத்துருக்கிறாரு. இன்னைக்கு தான் எங்களுக்கு தீபாவளியா இருக்கு. படம் வேற லெவலில் இருக்கு.
சூப்பரா இருந்துச்சு.
படம் தரமா இருந்துண்ணா. கார்த்தி அண்ணா வந்தாரு, பின்னிட்டாரு. வேற லெவல்.
10 சொல்றதுக்குள்ள kanguva அங்க வரணும்.
பார்ட் 2 தரமா இருக்கணும்.
சூப்பர்ண்ணா.
சூர்யா படம் என்னைக்குமே
சூர்யா சூர்யா அவ்வளோன்னு சொன்னவெல்லாம் வரப்போறான் பின்னாடி. பயங்கரமா இருக்கு படம்.
படம் வெறித்தனம். அடுத்த ஷோக்கு புக் பண்ணியாச்சு. அடுத்த படம் நான் வாங்க போறேன். ரெண்டாவது பார்ட் 2க்காக வெயிட்டிங்க, மரல வெயிட்டிங்க. என்றும் தலைவன் வழியில், என்றும் தலைவன் வழியில்.
வேற லெவல் ப்ரோ. படம் வேற மாதிரி, வேற மாதிரி இருக்கு ப்ரோ. படம் நல்லா இருந்தது.
நெருப்பு மாதிரி இருக்கு.
மாசு தல சூர்யா.
Part 2 waiting.
படம் வேற லெவல். வேற மாதிரி வேற மாதிரி வேற மாதிரி வேற மாதிரி சூப்பரா இருக்குண்ணே. செகண்ட் ஹாஃப் பங்கம் பண்ணிட்டாங்க. ஆமாண்ணே, செகண்ட் ஹாஃப் பார்ட் 2 ரெடி.
நல்லா இருந்துச்சு ப்ரோ.
படம் தாறு மாறு ப்ரோ, சான்ஸே இல்லை. சூர்யா ரசிகருக்கு அந்த ரெண்டு பிளாக் பஸ்டரான முடி வேர்ல்டு வைடில் இது கன்ஃபார்ம் வரும். 1000 கோடி கன்ஃபார்ம் தட்டிடும்.
1000 கோடி அடிக்குது.
ஒர்த்து ப்ரோ. இது நானே எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு வரும்னு. அதாவது 2 வருஷம் உழைப்பு கன்ஃபார்ம், கண்டிப்பாக வேர்ல்டு வைடு வரும்.
ஆனால் இந்த படம் எப்படின்னா, இப்போ உள்ள இப்போ ஃபஸ்ட் ஹாஃப் வந்து சிலவங்களுக்கு புரியாது, நல்லா இருக்கா நல்லா இல்லைன்னு அவங்களுக்கு தான் தெரிஞ்சுக்கணும். ஆனால் இப்போ பொறுத்தவரை நல்லா இருக்குது படம்.
இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு ஓகே.
வேற லெவலில் இருக்கு ப்ரோ படம். கிளைமேக்ஸ் வேற லெவலு. கார்த்தி சார் வந்து பயங்கரமாக பண்ணி விட்டாரு. 2 வருஷத்துக்கு அப்புறம் பங்கமான படம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. சரியான தலை தீபாவளி, ரெண்டாவது தீபாவளி இது எங்களுக்கு.
படம் பயங்கரமாக இருக்கிறது. கடைசியில் கார்த்தி தான் வில்லனாக இருக்கார். அதை ஒரு சர்ப்ரைஸ் எல்லாத்துக்கும் பெருமையாக இருக்கிறது. இந்த படம் பார்க்கறது எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஒரு நல்ல ஒரு தமிழ் படத்துலேயே ஒரு சூப்பர் ஹிட்டான படம். ஒரு நல்ல 3D மாதிரி நல்லா நல்லா இருக்குது இந்த படம். படத்தை பார்த்துட்டு அனைவருக்கும் நன்றி.